வணக்கம். ரசம் காலையில் வச்ச ரசம் டேஸ்ட் இல்லை. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஓகே பிடிக்கும். காய்ச்சலுக்கு சளி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது தக்காளி ரசம். கொஞ்சம் புளி போட்டு கொஞ்சம் காரமாக வச்சா தான் பிடிக்கும். மிளகெல்லாம் போட்டிருக்குது, இருந்தாலும் டேஸ்ட் இல்லை, இறங்க மாட்டேங்குது. நம்ம இதை வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நச்சு வச்ச பூண்டு, ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கொஞ்சம் நம்ம இதில் கருவேப்பிலை ப்ளஸ் கொத்தமல்லி எல்லாமே சேர்த்தலாம். சரிங்களா? பார்க்கலாம். பாருங்கள் என்னென்ன சேர்த்துக்கிறோமோ. பூண்டு, சரிங்களா, நச்சு வச்ச பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் துண்டு, சின்ன சின்னதாக, தெரியுங்களா, தக்காளி. சரிங்களா? செய்யுமா? சமையல் ஸ்டார்ட் பண்ணலாங்களா? வெயிட். இது நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். அளவு கொஞ்சம் அளவு ஒரு ரெண்டாவது அந்த டேஸ்ட் கூட நம்ம சேர்த்த போகிறோம், அவ்வளோதான். தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. கடுகு ஃபஸ்ட்டு கடுகு போட மாட்டாங்க, நம்ம போடலாம். இது எல்லாமே நச்சு வச்சது போடலாம். டேஸ்ட்டுக்கு இன்னும் டேஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. டேஸ்ட்டுக்கு இன்னும் டேஸ்ட்டு. கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறது, பூண்டு. அது டேஸ்ட் இல்லை, அதனால் மறுபடியும் நம்ம பண்ணுறோம். அதை கொஞ்சம் தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். தக்காளி அப்படி நசுக்கி போட்டுடலாம். நம்ம ஸ்டைல் நசுக்கிறதா ஸ்டைல். காய்ச்சல் வயசு சளி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்சருக்கு இது இருந்ததுன்னா அவங்க வந்து கேட்டுக்குங்க டாக்டர்கிட்ட, தக்காளி சேர்த்தலாமா வேண்டாமா, காரம் எடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுக்குங்க. தீயை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம், கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். கேமரா வந்துட்டு நான் மொபைல் எடுக்கிறனால சிரமம்.
நம்ம இது தாளிப்பு போட போகிறோம். அதுதான் தாளிப்பு. அது தக்காளி ரசம், புளி ரசம் இல்லை, தக்காளி ரசம். அதனால் தக்காளி மட்டும் நம்ம நச்சு போட்டாச்சு. மஞ்சள் பொடி வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓரளவு கிட்டத்தட்ட வதங்கியிருக்கு. நம்ம கொஞ்சம் காலையில் வெண்டைக்காய் குழம்பு வச்சோம். இந்த ரசத்து கூட நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த குழம்பு ஊற்றுறோம்ல, நல்லா இருக்குது இந்த ரசம். நான் எப்பவுமே யாரையும் பார்த்து செய்ய மாட்டேன் சமையல். நம்மளுக்கு என்ன வருதோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியது. வீணாக போதும், நல்லாயிருக்கும். நம்ம மிளகு சீரகம் எல்லாம் இதில் போட தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி அதில் இருக்குது. ஏன்னா காய்ச்ச வாய்க்கெல்லாம் வந்துட்டு நல்லா காரம் கேக்கு இருந்தாலும் இந்த கார குழம்பு லைட்டாக போட்டாச்சு. காரமாக இருக்காது, கொஞ்சமாக தான் போட்டிருக்குது, அதனால் தேவைப்படாது. நச்சு போட்டாச்சு. இதை எடுத்து அதில் ஊற்றினாலே, அதை எடுத்து இதில் ஊற்றினாலும் சரி, அதை எடுத்து இதில் ஊற்றி காட்டிடுறது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ரசம். இந்த ரசத்தை எடுத்து அப்படியே ஊற்றிடலாம், தாளிப்பு போட்டுவிட்டோம், அவ்வளோதான். ரசம் டேஸ்ட் இல்லை, அதனால் வைக்கிறோம். இந்த ரசம் இப்போ டேஸ்ட் பண்ணிக்க வேண்டியது, டேஸ்ட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து சிம்மில் வச்சுக்கோணும். சுண்டை விட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சுண்டை விட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது அப்படியே அப்சர்வ் பண்ணிடலாம், அதில் போட்டுடலாம்.
அருமையாக இருக்குது ரசம். நம்ம என்ன பூண்டு போட்டிருக்கிறோம், ரெண்டு சின்னதாக மிளகாய், கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் லைட்டாக ஊற்றணும். முன்னாடி பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு மனம் செம்மையாக இருக்குது மனம். சீரகம் மிளகு போட்டிங்கன்னா காரமாக இருக்குது. நம்ம சீரகம் மிளகு போடல, வேண்டாம். ஒரு கலவைக்கு கூட ரொம்ப காரமாக சேர்த்தக்கூடாது. உப்பு வேணுன்னா லைட்டாக நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அதுலேயே உப்பு இருக்குது. கொஞ்சமாக அந்த கொஞ்சம் நம்ம கலவையை சேர்த்துறதுக்கு ஒரு உப்பு கொஞ்சம், அவ்வளோதான் போதும். இதுக்குள்ளேயே உப்பு இருக்குது. புளி ஊற்றலை, புளி தேவைப்படாது. கொஞ்சம் நல்லா இருக்குது ரசம், நல்லாயிருக்கு. வீட்டு தான் சளி, ஒய்ஃபுக்கு சளி, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வாய்க்கு பிடிக்காதனால இதை நம்ம பண்ணி கொடுக்குறோம். எப்படிக்குன்னு கேட்டலாம், ரிசல்ட்டும் கேட்டலாம். சாப்பிட சொல்லிட்டு சாப்பாடு போட்டோம். இப்போது நல்லா கொதிக்குது. எடுத்து ஊற்றி சாப்பிட சொல்லலாம். நம்மளும் சாப்பிடணும். மதிய சாப்பாடு மதியம் ஆகிடுச்சு. நம்மளும் சாப்பிடலாம், அவங்களும் சாப்பிட சொல்லிடலாம். பண்ணிடலாம். நம்மளும் சாப்பிடலாம், அவங்க சாப்பிட்டு அப்புறம் பார்த்து சொல்லலாம் என்னன்ட்டு. நல்லா இருக்குதா? முன்ன எப்படி இருந்தது? முன்ன எப்படி இருந்துச்சு? முன்ன ரசம் நல்லா இல்லையா? முன்ன ரசம் நல்லா இல்லை. இப்போ நம்ம தாளிப்பு ஊற்றுங்காட்டி நல்லா இருக்குது. அது சிம்பிள் தான்.